மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில் புரட்டாசி மாத அமாவாசை ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் நள்ளிரவில் சுவாமி தரிசனம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் கோவில் பிரசித்தி பெற்ற அம்மன் திருத்தலமாகும். இத்திருத்தலத்திற்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்து அம்மனை தரிசனம் செய்து வரும் நிலையில் புரட்டாசி மாத மகாலய அமாவாசை தினத்தை முன்னிட்டு அதிகாலை மூலவருக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகம், சிறப்பு அலங்கார பூஜைகளும் மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உற்சவர் அம்மனுக்கு தங்க ஆபரண நகைகள் அணிவிக்கப்பட்டு பல வகை வண்ணப்பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டு வைஷ்ணவி தேவி அலங்காரம் செய்யப்பட்ட அம்மனுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்ட பின் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வந்தனர். பின் இரவு கோவிலின் வடக்கு வாசல் வழியாக பம்பை மேளதாளங்கள் முழங்க ஊஞ்சல் மண்டபத்திற்கு உற்சவர் அம்மன் வைஷ்ணவி தேவி அலங்காரத்தில் பூசாரிகள் தோளில் சுமந்து ஊஞ்சல் மண்டபத்திற்கு அம்மனை சுமந்து வந்து ஊஞ்சலில் அமர வைத்து தாலாட்டு பாடல்களை பூசாரிகள் பாடினார். அச்சமயம் ஊஞ்சல் மண்டபம் எதிரில் கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கையில் தீபம் ஏந்தி அங்காளம்மா தாயே அருள் புரிவாய் நீயே என கோஷங்கள் எழுப்பி அங்காளம்மனை மனமுருகி தங்கள் வேண்டுதல்களை முன்வைத்தனர்.